தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வேல் முருகனுக்கு சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் அமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் சுனாமியை விரட்டி விட்டவனாம் போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன தமிழ் செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன் வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாட பாடம் கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தேன் தமிழ்க அத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனா சித்தாதி சித்தனா சஷ்டி கொண்டவனா அப்படிப்பட்டு முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே சின்ன சின்ன முருகையே யான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனியாண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் பாணி என்பார் கலியுகவரதன் என்பார் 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 ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை ஆவடி பிரியனாம் ராஜ அலங்காரம் கொண்டவனா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன